வேலை முக்கியம்டா அதோட ਉਹ पादुகாப்பும் முக்கியம் எல்லாரும் பாத்து வாங்க மழை வரிறதுக்குள்ள உள்ளே எடுத்துட்டு போயிடணும் ம் 냐ப்பா இதெல்லாம் ஒரு பொழப்பா ஹே மெல்ல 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 ஆ

இது உருட்டிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா நானிட்டு வந்திருப்பேன் தெரியுமா எல்லா வேலையும் செஞ்சிடுவா கவனமா செய்ய செவ்வா இந்த உருளைய உருட்டிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு Go, <laughs>

வந்துடுச்சு சீக்கிரம் புறப்படுங்க நாம சேர்த்து வச்சிருக்கிற உணவு கம்மியா தான் இருக்கு நாம் அப்புறமா ஓய்வு எடுத்துக்கலாம் மழை வர்றதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் உணவு எடுத்துட்டு வந்துடலாம் அய்யா மகாராணி என் கால் அடி பொட்டிடுச்சு என்னால நடக்க கூட முடியல சரி நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க நான் போயிட்டு வரோம் அம்மா முடியலையே அம்மா அப்பா மகா எப்படி என்ன அடிப்பு நடிப்பா அதுக்கு காரணம் இருக்கு என் கூட வாயே உனக்கு ஒரு அதிசயம் காட்டுறேன் அதிசயமா அவங்க கண்ணில் போட்டு போறோம் போடற இல்ல இல்லை காட்றே அது... அங்கதா டான் டான் பாட்டியா எவ்வளவு பெரிய வெள்ளக்கட்டி பாட்டியா இவ்ளோ பெருசே இந்த சாப்பிடு தனியா வா எல்லാർக்கும் கொடுத்துட்டு சாப்பிடலாமே எல்லാർക്കും வேணா வேணா ஏனா இது நானே கண்டுபிடிச்சது மத்தவங்களுக்கு ஏன் தரணும் இந்த பொந்துல மறைச்சு வச்சிடலாம் ஏன்னா நமக்கு வேணுங்கிற போது தனியா வந்து சாப்பிடலாம் வா இத கொஞ்சம் தள்ளு என்ன பாக்கற வெள்ளம் வெள்ளம் தின் வா, வந்த தள்ளு தள்ளு அப்பா ஐயோ, அய்யோ அய்யோ என்ன என் கால அடியில மாட்டிக்குச்சி

நில்லுங்க நீங்க மட்டும் பின்னாடி வாங்க சீக்கிரம் வாங்க என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க